தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பட்டாசு குடோனில் திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அரவிந்தன். வணக்கம் அரவிந்தன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஈச்சங்கால் பகுதியைச் சேர்ந்தவர் ராமமூர்த்தி. இவரது மகன் ஐயப்பன். இருவரும் ஈச்சங்கால் பகுதியில் ஸ்ரீராம் பட்டாசு கடை என்ற பெயரில் பட்டாசு கடை நடத்தி வரும் நிலையில் இந்த பட்டாசு கடைக்கு உரிமம் இல்லாமல் இவரது வீட்டுக்கு பின்புறம் உள்ள குடோனில் அதிக அளவு பட்டாசு வைத்திருந்த நிலையில் இன்று மாலை திடீரென பட்டாசு குடோனிலிருந்து திடீரென தீ பற்றி பட்டாசுகள் வெடித்து சிதறியுள்ளது. இதனால் வீட்டில் அந்த குடோனின் அருகில் உள்ள 5க்கும் மேற்பட்ட வீடுகளின் மேற்கூரைகள் மீது கற்கள் விழுந்தும் பட்டாசுகள் விழுந்தும் 5க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்த நிலையில் உடனடியாக அங்கிருந்த பொதுமக்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வாணியம்பாடி துணை காவல் கண்காணிப்பாளர் விஜயகுமார் மற்றும் வாணியம்பாடி கோட்டாட்சியர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உரிமம் இல்லாமல் வீட்டில் பட்டாசுகளை வைத்திருந்த ஐயப்பனை அம்பலூர் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த விபத்தில் யாருக்கும் எவ்வித காயமும் ஏற்படாதது குறிப்பிடத்தக்கது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி அரவிந்தன்.